நிறைய வெற்றிகளும் நிறைய சறுக்கங்களும் கொண்ட சீசனா தான் இந்த PKL season 10 Tamil தலைவாஸ்க்கு அமைஞ்சது. வணக்கம் and welcome to Tamil Updates Plus YouTube channel. இந்த வீடியோல நம்ம தமிழ் தலைவாஸோட PKL season 10ஓட பெர்ஃபார்மன்ஸை தான் இந்த வீடியோல அனலைஸ் பண்ண போறோம். Let's get started. First of all, Tamil Thalaivas பாத்தீங்கன்னா இந்த PKL season 10 ஒரு வெற்றியோட பாத்தீங்கன்னா முடிச்சிருக்காங்க. ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும், போத் ரைடிங் அண்ட் டிஃபென்ஸ்ல. இப்ப நம்ம தமிழ் தலைவாஸோட பாசிட்டிவ்ஸ் தான் இந்த சீசன்ல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அண்ட் பிக்கஸ்ட் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ப்ராடிஜியா இருந்த நரேந்தர் பாத்தீங்கன்னா இப்ப ஒரு சூப்பர் ஸ்டாரா வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா தான் இருக்கு. இந்த சீசன்ல நரேந்தரோட பெர்ஃபார்மன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி ஆகணும். கண்டினியூஸா பாத்தீங்கன்னா சூப்பர் 10 செத்துருந்தாரு. அதனால அடுத்த சீசன் நம்ம ரைடிங் யூனிட்டை லீட் பண்ண நரேந்தர் பாத்தீங்கன்னா ஒரு பெர்ஃபெக்ட்லி சூட்டடா இருப்பாரு அப்படின்றது எங்களோட கருத்து. செகண்ட் பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் தலைவாஸோட கார்னர் பொசிஷன் தான். சாகர் மற்றும் சாகில் பாத்தீங்கன்னா இந்த சீசன்ல ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. எஸ்பெஷலி சாகில் பாத்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ்க்காக இந்த பர்டிகுலர் சீசன்ல பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு. அவரை ரீடைன் பண்ணலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. இப்ப நம்ம தமிழ் தலைவாஸ்க்கு எது சரியா அமையல அப்படின்றது தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். தமிழ் தலைவாஸ்க்கு எது சரியா அமையல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஜிங்கியா பவாரோட ஃபார்மும் அண்ட் தேர்ட் ரைடரா ஒரு ரைட் ரைடர் இல்ல அப்படின்றது ஒரு குறையாவே இருந்தது. இந்த ரெண்டுத்தையும் பாத்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் சால்வ் பண்ணாலே தமிழ் தலைவாஸ் அடுத்த சீசன்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் செகண்ட்லி, தமிழ் தலைவாஸோட கவர் பொசிஷன்ஸ்ல இருக்கிற மோஹித் மற்றும் அபிஷேக் பாத்தீங்கன்னா நல்ல பெர்ஃபார்மன்ஸை அடிக்கடி வெளிப்படுத்தினாலுமே கன்சிஸ்டன்டா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பாத்தீங்கன்னா லோவா தான் இருந்துட்டு வருது. அதனால தமிழ் தலைவாஸ் அவங்கள ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு நல்ல கவர் பொசிஷன் பிளேயர்ஸை வாங்கினா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்றது எங்களோட கருத்து. சோ காய்ஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? எந்த பிளேயர் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு அடுத்த சீசன் முன்னாடி வந்தா நல்லா இருக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil Updates Plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.